எல்லோரும் பார்த்து இன்னொரு சிறப்பு ஒன்று இருக்கின்றது. மிகவும்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியில் வந்து நாங்கள் சந்திக்கிறோம். நாங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தினுடைய வரலாற்று சிறப்புமிக்க மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய தேர் உற்சவத்தை வந்து நாங்கள் காணப்போகின்றோம். இன்றைய வருடம் இந்த வருடம் இந்த தேர் உற்சவம்ன்றது மிக பிரம்மாண்டமாகவும் பஞ்ச ரதங்களை கொண்டு இந்த ஆலய வீதிகளை வந்து சுற்றி வருகின்ற ஒரு தேருற்சவமாகவும் வந்து அமைய போகின்றது. இந்த ஆலயத்தில் வந்து போன வருடங்கள் வந்து 3 தேர்கள் தான் இழுக்கப்பட்டதை தொடர்ந்து இன்றைய தினம் 5 தேர்கள் வந்து இழுபட போகுது. இதில் நீங்கள் பார்க்குறது வந்து முருகனுக்குரிய ரதம், அதே மாதிரி பிள்ளையாருக்குரிய ரதமும் வந்து இருக்குது. அதே மாதிரி ஆறுமுகனுக்குரிய ரதம் வந்து மிக பிரம்மாண்டமான மிக உயரமான ரதம் வந்து இங்கே காணப்படுது. இந்த ரதங்கள் வந்து எப்படி இழுக்கப்பட போகிறது என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலி வந்து அமைய போகுது. எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலி வந்து பாருங்க. இந்த காலை பொழுதுல இந்த ஆலயத்தினுடைய தேர் உற்சவத்தை காண்றதுக்கு நிறைய மக்கள் வந்து வருகை தந்திருக்கணும். இந்த தேர் உற்சவத்துக்கான தேர் வந்து இப்போ தயார்படுத்தி கொண்டிருக்கணும். அதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கணும். அதோட இந்த தேங்காய்கள் எல்லாம் வந்து தயார்படுத்தி வச்சிருக்குது. கந்தனுடைய தேர் வந்து வருகின்ற போது பக்த அடியார்கள் அதனை வந்து உடைத்து இந்த தேரை வந்து இழுப்பார்கள். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் இந்த தேர் உற்சவம்ன்றது வந்து ஆரம்பமாக போகுது. இப்படி நாங்கள் போனோம்னு சொன்னால் இதில் வந்து பாருங்க, இந்த ஆறுமுகனுக்குரிய தேருன்றது வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போ வந்து தண்ணியால் வந்து கழுவி கொண்டிருக்கணும் அந்த தேரை நினைக்கிறேன். அப்படியே நாங்கள் இந்த தேரினுடைய அழகை வந்து நாங்கள் கிட்ட போயிட்டு வந்து பார்க்கலாம். மிக பிரம்மாண்டமாக இந்த தேருடைய இந்த சக்கரங்களை வந்து எங்கள் ஆக்களை விட பெரிய மிக பிரம்மாண்டமாக இருக்குது. 6 அடி உயரமாக இருக்குது. அதோட நீங்கள் வேறு வேறு தேர்களில் பார்த்துருப்பீங்க, மரத்தினூடாக தான் சக்கரங்கள் செஞ்சிருப்பீங்க. ஆனால் இந்த தேருடைய சக்கரம் என்ற வந்து இரும்பால செஞ்சிருக்கணும். அதோடு இந்த யானை உருவங்கள் எல்லாம் வந்து மிக சிறப்பான சிற்பங்களும் இந்த இடத்துல வந்து செதுக்கப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு சிறப்பான ஒரு பொலிவாக இன்றைக்கு இந்த தேர் வந்து காட்சி அளித்து கொண்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த தேருடைய அந்த சிற்ப வேலைப்பாடுகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சிற்பங்களுடைய நேர்த்தி வந்து மிக சிறப்பாக இருக்குது. நேர்த்தியாக வந்து செஞ்சிருக்கணும். அதோட முருகப்பெருமானுடைய அந்த அவதாரங்கள், அதோட சில சில வரலாற்று கதைகளும் இந்த தேரில் வந்து செஞ்சிருக்கணும். அதோட இந்த தேருடைய சக்கரம் தான் மிக பிரம்மாண்டமாக இருக்குது.
நான் வந்து முதல் வந்து 4 ரதங்களை வந்து காட்டியிருப்பேன். இது வந்து சிறிய ரதம் ஒன்று இருக்குது. இது வந்து சண்டேஸ்வரருக்குரிய ரதம் அப்படின்னு சொல்லினா இதோட 5 ரதங்கள் இந்த ஆலயத்தில் வந்து இன்றைக்கு ஈடுபட போகுது. அப்படியே நாங்கள் ஆலயத்துக்கு உள்ளே போனோம்னு சொல்லி சொன்னால் இப்போ வந்து வசந்த மண்டப பூசைகள் எல்லாம் வந்து முடிவடைந்து இப்போ இந்த மாவிட்டபுர கந்தன் இந்த தேரில் வந்து ஏறுறதுக்காக வந்து வருகை தந்து கொண்டிருக்கிறார் நினைக்கிறேன். மக்கள் எல்லாம் வந்து இந்த வசந்த மண்டப பூசையை முடித்து கொண்டு இப்போ வந்து கொண்டிருக்கிறத நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் கந்தனுக்கு வந்து நேர்த்திகள் செய்கிறார்கள் வந்து கற்பூர சட்டிகள் அதெல்லாம் வந்து எடுத்துக்கொண்டு போயினோம். இப்போ வந்து இந்த 5 கடவுள்களும் வந்து வருகை தந்து கொண்டிருக்கணும்.
முருகப்பெருமானை வரவேற்கிறதுக்காக பாருங்க எவ்வளவு மக்கள் கூட்டம் வந்து அலைமோதி கொண்டிருக்குது. இப்போ வந்து முருகப்பெருமான் வந்து வெளியில வந்து கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கார். வெளியில வரும்போது இந்த வெயில் படக்கூடாதுன்றதுக்காக குடை மாதிரியான அமைப்பு வந்து செய்து இப்போ கொண்டு போய் கொண்டிருக்கிறோம்.
எல்லாமும் பெருகி எல்லாமும் வாழ எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று அலைகடல் அலைந்து பவைகின்ற வேளையிலும் உலகெங்கும் வாழும் உறவுகள் எல்லாம் பொருட்களையும் தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தை பார்க்கின்றோம். அடியவர்களே, இன்று எங்கள் வாழ்விற்கு வளம் தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நாகர்க்கும் திரியென்றோம், யமனை வென்றோம், நரகத்தில் இருப்பதோம், இன்பமே என்னாலும் துன்பமே இல்லை என்கின்ற அந்த பெருமையுடன் இங்கே காற்றலைகளாக 30 முக்கோடி தேவர்களெல்லாம் வாழ்த்து கூறி நிற்கின்ற எங்கள் பரம்பொருளாக சொல்லிக்கும் அடங்காத மேன்மைகள் சைவ நீதி விளங்குக. எங்கள் தமிழ் கடவுள் அல்லவா பாரம்பரியத்தின் எழுச்சியையும் வாழ்வியலின் தொடர்ச்சியையும் மகத்துவத்தையும் தருகின்ற பஞ்சரத பவனி இப்பொழுது இந்த வேளையில் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலான ஒரு வாழ்வியலோடு 36 வருடங்களுக்கு பிற்பாடு இன்று இந்த தரணியிலே நாங்கள் எங்கள் மக்கள் எங்கள் அரசு என்ற புனிதத்தை இந்த தருணத்தில் 30 முக்கோடி தேவர்கள் எல்லாம் வந்து நின்று வாழ்த்து கூறும் தருணம். 38வது ஆதீன தர்மகர்த்தாக்கள் எல்லாமே இங்கே மேலிருந்து ஆசீர்வதிக்கின்ற பொழுது இன்று இந்த ரதம் பஞ்சரத பவனியானது சிறப்பாக வருகின்ற இந்த தருணத்தை பார்க்கின்றோம். எங்கள் அடியவர்களே, இப்பொழுது இந்த தருணத்திலே முருகப்பெருமானின் அருள் வேண்டி நிற்கின்ற எங்கள் தமிழ் குமரன், நாங்கள் இந்த மண்ணிலே பிறந்து இருக்கின்றோம் என்றால் அந்த பிறந்ததற்கான பயனை இன்று இந்த மகத்துவத்தின் தத்துவத்தை, எங்கள் வாழ்வோடு இணைகின்ற தத்துவத்தை, ஆன்மீகத்தின் எழுச்சியை இன்று நாங்கள் பார்க்கின்றோம். அடியவர்களே, உங்கள் வாழ்விற்கு வளம் சேர்த்து உயர்ந்து வரப்போகின்ற அந்த அற்புதத்தை பார்க்கின்றோம். எங்கள் அன்புக்குரிய பக்த கோடிகளே, அலை கடல் என அணி திரண்டு வருகின்ற இந்த தருணத்தில் அடியவர்களுக்கெல்லாம் அற்புதம் நிறைகின்ற ஒரு பெருமையை பார்க்கின்றோம். நான்கு திசைகளிலும் அலை கடல் என அணி திரண்டு வந்து நின்று இந்த அற்புதத்தில் தெய்வீகம்.
இந்த மாவிட்டபுரம் முருகப்பெருமான் ஆலயத்திலே இன்னொரு சிறப்பு ஒன்று இருக்கின்றது. என்னென்றால் கந்த புராணம், பெரிய புராணம் என்று சொல்லப்படுகின்ற புராணங்கள் எல்லோருக்கும் முந்தைய காலத்திலே பௌராணிகர்கள் ஓதுவார்கள். அந்தன சிவாச்சாரியர்கள் மூலம் கந்த புராணம் பெரிய புராணம் ஆகிய படலங்களை எல்லாம் வாசித்து பயன் பெற்று சிவாச்சாரியர்கள் மூலம் இந்த முருகப்பெருமானுடைய அருள் கூடியிருக்கின்றது என்பதை எல்லோர்களுக்கும் அறிய தருகின்றோம். அதாவது இந்த ஆலயத்திலே இன்னும் ஒரு சிறப்பு என்றால் முருகனுக்கு உரிய மாதிரி கண்டாமணி நாதம் பொருந்திய நாதத்துக்குரிய மணி ஓசையும் அழகிய ரதோற்சவம், அழகிய சப்பை ரதம் என்று சொல்லப்படுகின்ற சப்பை ரதமும் இந்த முறை மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. இன்னும் சிறிது நேரத்தில் இங்கே வந்த சண்முகப்பெருமானை ரதத்தில் ஏறுகின்ற கண்கொள்ளா காட்சியை இப்பொழுது நீங்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்க போகின்றீர்கள். ரதத்திற்கு ஏறுவதற்கு சிம்மாசனத்தில் இருந்து 3 முறை வலம் வந்து அந்த காட்சி போல நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் எல்லோரும் மிகவும் ஆனந்தமாகவும் பக்தி பூர்வமாகவும் வல்லந்தப்பட வேணும். எமது இருதயம்தான் உடம்பு. எமது உடம்பு, உடம்பில் உயிர் எங்கே இருக்கின்றது? நெஞ்சு. பெருமான் ரதத்தில் ஏறிக்கொண்டிருக்கின்றார். மிகவும் எல்லோரும் பலு சந்தோஷமாக பார்த்து ரசி கொண்டு சற்று ஒரு நிமிடம் அளவில் தன்னுடைய ரதமான ரதத்திலே இப்பொழுது ஏறிக்கொண்டு இருக்கின்ற காட்சியை, கண்கொள்ளா காட்சியை பார்த்து பாருங்கள். அப்பாடே அரோகரா பெருமானே, ஈஸ்வரா, ஈஸ்வர பெருமானே, சண்முகநாத பெருமானே.
ரத உற்சவத்தை காண்கிறதுக்காக வெளிநாட்டவர்களும் இதில் வருகை வந்திருக்கிறேன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து முருகன் பிள்ளையாருக்குரிய தேர்கள் எல்லாம் வந்து இப்போ இழுக்கப்பட தொடங்கிட்டது.
இப்போ வந்து தேங்காய் வந்து உடைத்து கொண்டிருக்கிறார்கள் பக்தர்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் இந்த தேர் வந்து இழுக்கப்பட போகுது. வட கயிர்கள் எல்லாம் வந்து இழுக்கப்பட்டிருக்குது. இனி வந்து நாங்கள் தேர் இருக்கிற காட்சிகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
வாழ்வு தருகின்ற எங்கள் முருகப் பெருமான் இன்று இந்த தருணத்திலே இப்பொழுது இங்கே
இப்போ இந்த காணொலி இத்துடன் முடிவடைகின்றது. காணொலி பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.